ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நலவாரியத்தில் உறுப்பினராக இருந்தீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு ஒரு நற்செய்தி. என்ன நற்செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நலவாரியத்தில் இப்போ நீங்கள் உறுப்பினராக இருந்தீங்கன்னா முன்ன என்னன்னா ஒரு அடையாள அட்டை வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து Smart card தரப்போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்மார்ட் கார்டை நீங்கள் எத்தனை நாளுக்குள்ளே வேணும் அப்படின்னா அப்ளை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ நிறைய பேர்த்துக்கு வந்து மெசேஜ் வந்து போயிட்டுருக்கு. 30/12/2025க்குள்ளே நம்ம என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா இந்த ஸ்மார்ட் கார்டை நம்ம வந்து அப்ளை பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து மெசேஜ் வந்து அனுப்பியிருக்காங்க. எப்படி மெசேஜ் அனுப்பியிருக்காங்க அப்படின்னா, வாரியத்தில் பதிவு செய்த உறுப்பினர்களுக்கு Smart card வழங்கப்பட உள்ளது. உங்கள் தற்போதைய புகைப்படத்தை உடனடியாக, அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்களோட ஃபோட்டோவும் ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோவும் சிக்னேச்சரும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நலவாரிய வெப்சைட்டில் அப்லோட் பண்ணால் போதும், உங்கள் வீட்டுக்கு Smart card வந்து வந்துடும் அப்படின்னு சொல்லி நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ லேட்டஸ்ட்டாக இந்த நியூஸ் வந்து நமக்கு அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ நலவாரியத்தில் உறுப்பினராக இருந்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், இனிமேட்டு அந்த அட்டை வச்சுருக்கணும் தேவையில்ல, நமக்கு Smart card மாதிரியே நமக்கு தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பாருங்கள், இந்த இணையதளத்தில் அவங்க பதிவேற்ற சொல்லியிருக்காங்க. டேட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. 30/12/2025க்குள்ளே நீங்கள் வந்து கண்டிப்பாக பதிவு செஞ்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, எப்படி பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? கூகுளில் போயிட்டு வெப்சைட் நேம் என்ன அப்படின்னா Tamil Nadu unorganised worker welfare board அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிக்கோங்க, சர்ச் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா TNUWWB அப்படின்னு சொல்லி ஒரு வெப்சைட் வந்து இருக்கும். இந்த வெப்சைட்டை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. வெப்சைட் கிளிக் பண்ணி இந்த இடத்துல உள்நுழைவு லாகின் அப்படின்னு கேட்கும். இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணும்போது, அதாவது நீங்கள் கார்டு பண்ணும்போது அந்த கார்டில் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு பாஸ்வேர்டு வந்து சொல்லியிருப்பாங்க. அதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பிளேஸில் என்டர் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா இந்த இடத்துல பாருங்கள், யூசர் நேம் பாஸ்வேர்ட் போட்டு டைப் பண்ணி லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா அங்கே என்னென்னா அப்லோட் ஃபோட்டோ சிக்னேச்சர் வந்து நம்ம அப்லோட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சர்வர் வந்து ஒரு 4-5 நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒர்க் பண்ணுறாங்க போல், அதனால் சர்வர் வந்து பிஸியாக இருக்குது. நீங்கள் சர்வருக்குள்ளே போனீங்களாலும் not phone not phone தான் வரும். ஒரு 4-5 டேஸ் கழித்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களோட ஃபோட்டோவும் சிக்னேச்சரும் அப்லோட் பண்ணுங்கள். உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்ட் போட்டு உள்ளே போனீங்க அப்படின்னா அங்கே வந்து மேலே பார்த்தீங்கன்னா அப்லோட் ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர் அப்படின்னு சொல்லி இந்த ஆப்ஷன் வந்து காட்டும். நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க, இந்த அப்லோட் சிக்னேச்சர் இந்த ஆப்ஷனை நீ வந்து டச் பண்ணிங்கனாலே உங்களுக்கு இப்போ ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோவும் நெக்ஸ்ட்டு சிக்னேச்சரும் நீங்கள் இந்த பிளேஸில் அப்லோட் பண்ணிங்கனாலே போதும். அப்லோட் பண்ணோன்னே உங்களுக்கு என்ன மாதிரி மெசேஜ் வரும் அப்படின்னு இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. எங்களுடன் பதிவு செய்வதற்கு நன்றி, உங்கள் திருத்த விண்ணப்ப எண் அவங்களே கொடுத்துருக்காங்க, அப்ளிகேஷன் நம்பர் வந்து கொடுத்துட்டாங்க. விண்ணப்பம் ஒப்புதல் நிராகரிப்பு தொடர்பான நிலை உங்களுக்கு தெரிவிக்கப்படும் சொல்லிட்டாங்க. சப்போஸ் உங்களோட ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் ஆச்சுனாலும் வந்து சொல்லிடுவாங்க. நம்ம அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரியில் போய் நம்ம செக் பண்ணி நம்ம வந்து ஸ்டேட்டஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இப்போ தான் இந்த நியூஸ் தான். ஒரு 4-5 டேஸ் கழித்து நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, எல்லாருமே வெப்சைட் வந்து சரியானோடனே ஃபோட்டோவும் சிக்னேச்சரும் கண்டிப்பாக எல்லாமே அப்லோட் பண்ணிடுங்க. Thank you.